வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதிமுக பாஜக கூட்டணியில் இருந்து அதிமுக விலக திடீர் முடிவு. கூட்டணி கணக்கை மாற்றும் அதிமுக திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாகி கிட்டத்தட்ட பல மாதங்கள் ஆன நிலைமையில் அதோடு பயணித்து கொண்டே இருக்கிறது அதிமுக. இந்த இரு கூட்டணி மட்டுமா அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது. ஆனால் இந்த கூட்டணியும் வேண்டாம் அப்படின்ற முடிவில் அதிமுக தள்ளப்பட்டு விட்டதாக கூறப்படுகிறது. ஏனென்றால் அதிமுக தொடர் தோல்வியை சந்தித்து வரும் நிலையில் அடுத்த கட்டமாக வெற்றியை நாட வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திலும் முனைப்புடன் அதிமுக இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதன் முதற்கட்டமாக தற்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் கூட்டணி தொடர்பாக பிஜேபிக்கு மனம் மாற்றம் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. உளவுத்துறையின் சர்வேவில் ஏடிஎம்கே டிவிகே கூட்டணி வைத்தால் கண்டிப்பாக திமுக வீழ்த்தப்படும் என தெரிய வந்துள்ளதாம். பிஜேபியை காரணம் காட்டி கூட்டணியில் சேர விஜய் மறுப்பதால் சில தியாகங்களை செய்ய டெல்லி தலைமை முன்வந்துள்ளதாம். அதன்படி கூட்டணியிலிருந்து விலகினால் தேர்தலை எப் எப்படி எதிர்கொள்வது என்பது பற்றியும் பிஜேபி யோசித்து வருகிறது. ஆனால் இதில் ஒரு முடிவாக அதிமுகவும் தான் இதையே தான் யோசிக்கிறது. பிஜேபி இருப்பதனால் தான் தவெக நம்முடன் இணைய சுணக்கம் காட்டி கொண்டிருக்கிறது. அதனால் நாம் பாஜகவை ஏதேனும் காரணம் காட்டி கழட்டி விட்டால் தாவேக்காவுடன் இணைந்து நாம் பெரும் விதத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சியை பிடித்து விடலாம் மிக எளிதில் அப்படின்ற ஒரு கணக்கில் வந்து பார்த்திங்கன்னா தற்போது அதிமுக கண கணக்கு போட்டு கனவு காண்டு கொண்டிருக்கிறது. அதன் முன்னோடியாக தான் சமீபத்தில் பா நம்மளுடைய அதிமுகவில் எடப்பாடியின் முக்கிய ஆதரவாளராக இருக்கக்கூடிய ஆர்பி உதயகுமார் ஒரு சில வந்து பார்த்திங்கன்னா க்ளூகளையும் கொடுத்து வருகிறார். ஓகேங்களா, ஒரு இன்ட்டுகளையும் வந்து அப்பப்போ கொடுத்துட்டு இருக்கார். விஜய் உடன் கூட்டணி தான் கூட்டணி தான், தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படி இப்படின்னு வந்து சொல்லி பாயிண்ட்டுகளை எடுத்து விட்டுருக்காரு. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இந்த தேர்தல் வர இந்த வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி பிறந்ததுக்கப்புறம் இது இது இதுக்கான அறிவிப்பை நாங்கள் முன்னாடியே கொடுத்துட்டோம், அதை நீங்கள் எடு எடுக்கலைன்னு நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்ற ஒரு ட்விஸ்ட்டையும் வந்து அதிமுக மாற்றலாம். ஸோ அதற்கான வேலைகளும் நடந்துகிட்ருக்கு. அதன் முன்னோட்டமாக தான் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பல மாற்றங்கள் நடைபெறப் போகிறது என்பது இதன் மூலமாக தெரிகிறது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். அரசியல் களம் மாற்ற போகும் மக்களின் நலம் அப்படின்ற மாதிரி மக்களின் முடிவே பெரும் முடிவு. அந்த முடிவில் எந்த கூட்டணி இருக்கிறது, யாருக்கான முழு ஆதரவு இருக்கிறது என்பதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தெரிகிறது.
ஸோ அதிமுகவுடன் பாஜக இல்லாவிட்டால் கண்டிப்பாக விஜய் இணைந்தால் பெரும் விதத்தில் வெற்றி. திமுகவில் வெற்றியை நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு வெற்றியை பாஜக இல்லாத அதிமுக தவெக பெற்றுவிடும் என்பது யதார்த்தமாகவும் இருக்கிறது. அரசியல் வட்டாரத்தில் பேசும் பொருளாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.